எல்லோருக்கும் வணக்கம். எப்போவுமே நான் இந்த நம்ம போடுற வீடியோவோட எண்டில் தான் வந்து இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருமே ஷேர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். பட் இந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே இந்த வீடியோவை எல்லோரும் மறக்காமல் முழுசாக பார்த்து அதோடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இதை ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு கோரிக்கையாக உங்ககிட்ட வைக்கிறேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சேனலில் எப்பவுமே வந்து ஒரு கோவில்களாகட்டும், அதையும் தாண்டி வரலாற்று சிறப்புமிக்க இடங்களாகட்டும், இதை தான் நம்ம ஷூட் பண்ணி நமக்கு பார்வையாளர்களுக்கு காட்டிகிட்ருக்கோம். பட் அதே மாதிரி ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்த தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய மக்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறக்கணிக்கப்பட்டு வருது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்துடைய வரலாற்று நினைவு சின்னங்களும் சரி, அதே மாதிரி ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்ட அந்த போர் நினைவு சின்னங்களும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒருங்கிணைந்த vellore மாவட்டத்தில் ரொம்பவே அதிகம். ஸோ அந்த ஒருங்கிணைந்த vellore மாவட்டத்தை வந்து மூணாக பிரித்து vellore, திருப்பத்தூர், ranipet அப்படின்னு மூணாக வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி பிரித்தாங்க. அப்படி பிரிக்கப்பட்ட ranipet மாவட்டத்தில் இருக்க sholinghur அப்படின்ற ஒரு ஊரில் பேருந்து நிலையத்துக்கு எதிரிலேயே இருக்க ஒரு வரலாற்று நினைவு சின்னம் தான் கஞ்சா சாஹிப் கல்லறை. sholinghur அப்படின்னு சொன்ன உடனேயே இங்கே இருக்கிற யோக நரசிம்மர் மலையும் யோக ஆஞ்சநேயர் மலையும் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானோருக்கு நினைவுக்கு வரும். ஆனால் பதினெட்டாம் நூற்றாண்டோட கா காலகட்டத்தில் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஹைதர் அலி அவர்கள் பங்கெடுத்த முக்கியமான போர்க்களங்களில் இந்த சோளிங்கரும் ஒன்று அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் தெரியாத விஷயமா இருக்குது. பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதியில் தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முயற்சி பண்ணாங்க. இதை எதிர்த்த ஹைதர் அலி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதாம் ஆண்டுகளில் முதல் மைசூர் போரை தொடங்குறாரு. இதில் ஹைதர் அலி வெற்றியும் பெறாரு. இதையடுத்து மதராஸ் உடன்படிக்கை கையெழுத்தாகி இந்த போரானது நிறுத்தப்படுது. இந்த போரானது ஈரோட்டில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் இரண்டாம் மைசூர் போர் நடந்திருக்கு. இந்த போர் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படைகளுக்கும் ஹைதர் அலியோட தலைமையிலான மைசூர் படைகளுக்கும் இடையே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு சோளிங்கர், ஆற்காடு, வந்தவாசி, பேரம்பாக்கம், கடலூர், பரங்கிப்பேட்டை ஆகிய இடங்களில் நடந்திருக்கு. இதில் இரு தரப்பினருக்கும் வெற்றி இல்லாமல் மங்களூர் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே இருக்க ஒரு இடத்துல ஹைதர் அலி முதுகுத்தண்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போறாரு. அதே காலகட்டத்தில் அவர் கூட மைசூர் போரில் போரிட்டு இறந்த அந்த வீரர்களோட சடலங்களை சோளிங்கர் அருகே இருக்க ஒரு இடத்துல வச்சு அவங்கள புதைச்சி அது மேலே ஒரு கல்லறை எழுப்பியிருக்காங்க. அந்த கல்லறை தான் இன்னைக்கு கஞ்சா சாஹிப் கல்லறை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கல்லறை வந்து சோளிங்கர் பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலேயே சார் பதிவாளர் அலுவலகத்தோட எதிரிலேயே வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த கல்லறையானது தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொன்னாலும், பட் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இடத்துக்கு போயிருக்கோம், தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட நிறைய இடங்களை பார்த்துருக்கோம். அந்தளவுக்கு தூய்மையான முறையில் இதை வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஏனோ தெரியல இந்த கல்லறையை மட்டும் தொல்லியல் துறை கைவிட்டுடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி தான் இங்கே நமக்கு எழுது. ஏன்னா அந்த பகுதியிலே நானே அடிக்கடி போயிட்டு வந்திருக்கேன். பல இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குப்பைகள் கொட்டப்பட்டு அதை சுற்றிலுமே வந்து குப்பைகள் கொட்டப்பட்டு ரொம்பவே சுகாதாரம் இல்லாத ஒரு முறையில் வந்து பார்த்திங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. பல ஆக்கிரமிப்புகள் வேறு வந்து அதை சுற்றி இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு சிறுநீர் கழிக்கிறதுக்கு பொதுமக்கள் இதை பயன்படுத்திட்டு வராங்க இந்த இடத்த அப்படின்றது தான் ரொம்பவே ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் டைட்டிலே போட்டிருப்பேன், வரலாற்று சிறப்புமிக்க கழிப்பறை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு இடத்த நம்ம வந்து ஒரு கழிவறையாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கேவலமான ஒரு விஷயமாக தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் படுது. பட் இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாடுகள்லையோ இல்லை வெளி மாநிலங்களில் வேறு எங்கேயாச்சும் ஒரு சிட்டிலேயோ இது இருந்துருந்துச்சு அப்படின்னா அது இந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான முறையில் இதை வந்து நான் பராமரிச்சுட்டு வருவாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எதிர்பார்த்துருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் இருந்திருக்கும். பட் இங்கே இருக்க பல மக்களுக்குமே இது வந்து ஒரு இஸ்லாமியர்களோட ஒரு கல்லறை அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து பலருக்கும் வந்து இதை தெரிஞ்சிருக்கே தவிர இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு போர் வரலாறு இருக்குது, ஒரு விடுதலை வரலாறு இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாமல் போனது தான் ரொம்ப வேதனையான விஷயம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இதோடைய முக்கியத்துவத்தை எல்லாருக்குமே தெரியும்படி செஞ்சு இதை மறுபடியும் அரசாங்கத்தால் புனரமைக்கப்பட்டு பராமரிப்புக்கு உட்படுத்தப்பட்டால் அதுவே இந்த வீடியோவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக தான் நாங்கள் பார்ப்போம். ஸோ இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே நன்றி.